பொறக்க போற குழந்தைக்காக சென்னையில இருந்து ஒரு பொண்ணு அனுப்பியிருக்கிறாங்க. என்ன கிஃப்ட்னு தெரியல. குட்டி வணக்கமுங்கோக்கு அனுப்பியிருக்கு சென்னையில இருந்து. பாருங்க எத்தனை பொருள் இருக்குன்னு நீங்க பாத்துக்கோங்க செல்ல குட்டிகளா. நான் எது எதுன்னு பிரிச்சு காட்டுவேன்னு எனக்கே தெரியல. என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்கிற வெள்ளை கலர் சப்பர் பட்டன் குடுகுடுன்னு போய் குடுகுடுன்னு அமுத்திட்டு வீடியோ ஃபுல்லா பாருங்க. நான் நிறைய பொருள்கள் இருக்கு. இந்த பொண்ணுக்கு ரொம்ப அம்மா நன்றி செலுத்திக்கிறேன் செல்லக்குட்டியே. ட்ரெஸ் போக வேற என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி அது உங்களுக்கு காட்டுறேன். கீழே இருக்கிற சப்பர் பட்டன் அமுத்திருங்க. அந்த வீடியோ ஃபுல் வீடியோ நீங்க பாருங்க, அப்பதான் தெரியும் என்னென்ன இருக்குதுன்னு. அதுக்கு முன்னாடி ஷீலாவுக்கு என்னாச்சுன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சீக்கிரமா நல்லபடியா குழந்தை பிறந்துரும் டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் ஆண்டவர் அடுத்த வாரம் இந்த சின்ன பார்சல்ல இருந்து ஒன்னொன்னா ஆரம்பிச்சு பார்க்கலாம் என்னென்ன இருக்குன்னு ஆரம்பிச்சு பார்க்கலாம். சரியா செல்லங்களா? பிரிக்கிற பாருங்க செல்ல குட்டிகளா.
என்ன மாதிரிமா இருக்கு உள்ள?
பாக்குற பாக்குற பார்த்துதான். அதே இங்க பாருப்பா, சூப்பரா இருக்குப்பா. பாப்பாவுக்கு வேண்டி அந்த பொண்ணு அனுப்பி இருக்குது. நல்லா இருக்குதா?
சூப்பரா இருக்குதே கலரு.
இதே கலர் எனக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. ஷீலாவுக்கு இந்த ரோஸ் எல்லோ தான் பிடிக்கும். அதே மாதிரி இந்த பொண்ணும் அவங்க மகளுக்கு அனுப்பியிருக்குது. அடுத்த பார்சல்ல என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? பார்க்கலாம், இருங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அம்மா எடுக்கணும்ல. இங்க பாருங்க செல்ல குட்டிங்களா, இதுல நிறைய இருக்கு. 4 ட்ரெஸ் இருக்குது. இங்க பாருங்க செல்ல குட்டிங்களா, இந்த ட்ரெஸ் வந்து குட்டியா இருக்குது. போடுறதோ பிறந்ததோலயே போடுறதுக்கு வேண்டி இந்த பாப்பா அனுப்பியிருக்கு. இந்த ட்ரெஸ் வந்து 3 மாசம் சென்று போடுறது. இருங்கன்னா காட்டுறேன். இங்க பாருங்க, இது ஒரு டிசைனா இருக்குது, அழகா இருக்குது பாக்குறதுக்கு. பார்க்கும் போதே அழகா இருக்குது. இந்த பாத்துக்கோங்களேன், அழகழகா இருக்குது. பாத்தீங்களா? அந்த பாப்பா ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி செலுத்திக்கிறேன். ஒரு நாளைக்கு எங்களோட வந்து முன்னால வந்து நின்று பாப்பா கூட இருந்து குட்டி வழக்கமுங்க ஷீலா குழந்தையோட இருந்து ஒரு நாளைக்கு இருந்து நீ பார்த்துட்டு தான் போகணும். இது என்னடா என்ன தெரியல, இருங்க இழுத்துட்டு பார்ப்போம். இழுத்து கிழிஞ்சிருச்சுன்னா மம்பா போயிருமே. பாருங்க செல்ல குட்டிகளா, குழந்தைக்கு பெட் அனுப்பியிருக்கிறாங்க. இங்க பார்த்துக்கங்களே. அடே டபுள் மெத்த. இங்க பாத்துக்கோங்க செல்ல குட்டிகளா, பாப்பா வந்து
மேரிமா, அது டபுள் மெத்த இல்ல. இங்க பாருங்க, இந்த இடத்துல குழந்தைய வச்சுட்டு இங்க பாருங்க, இது ஜிப்பு போட்டுறணும் ரெண்டு பக்கமும். தலை மட்டும் இங்க இருக்கும், குழந்தை உள்ள இருக்கும்.
அப்படியா?
குழந்தைய நம்ம ஹாஸ்பிட்டல் போயிருக்கும்போது ஒரு இது மாதிரி கொண்டு போனாங்கல்ல, குழந்தை தலை மட்டும் தெரிஞ்சுதா?
ஆ ஆ ஆமா ஆமா.
அந்த பெட்டு தான் அந்த பெட்டு.
பாத்துக்கோங்க, எனக்கு தெரியல செல்ல குட்டிகளா. நானும் இந்த மாதிரி ஷீலாக்கு வாங்கி கொடுக்கல. அடுத்த ஒரு பார்சல் இருக்கு செல்ல குட்டிகளா, எங்க அம்மா அதையும் பிரிச்சு காட்டுறேன். இது என்ன இருக்குப்பா?
இது 6 அடியில ஒரு கட்டில் உள்ள வச்சிருப்பாங்க.
ஆல்ரெடி கட்டில் எப்படி உள்ள வைக்க முடியும்?
அப்ப பாருங்க, நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கங்க என்ன இருக்குன்னு.
பாருங்க செல்ல குட்டிகளா, ஆல்ரெடி கட்டலாமா? பெரிய பெட்டா இருக்கும் போல இருக்கு செல்ல குட்டிகளா, நானே தூங்கிக்கலாம் போல இருக்குது. இங்க பாருங்க, ஆண்டவா, இங்க பாத்துங்க செல்லங்களா, பெரிய பெட்டு தான் இது. எப்படிப்பா பிரிக்கிறது?
கீழே கீழே இருக்கு பாருங்க ஜிப்பு.
ஆமா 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 போ, அதுவும் தெரியல. இந்த குழந்தைக்கு தலைவாணியை பாருங்களேன்.
எங்க இருக்கு?
இந்த இதுக்குள்ள வச்சிருக்கு தலைகாணி.
குழந்தைக்கு தலைவாணி. இது என்ன தெரியுமா தெரியுமா? எடுங்க எடுங்க எடுங்க.
ஆமாப்பா, இதுக்குள்ள வச்சு இப்படி மூடிடணும் மாட்டிருக்குது. கொசு வேலை பெட்டு பாரு.
கண்டுபிடிச்சிங்களா?
கண்டுபிடிச்சிட்டேன். அந்த அளவு நானே முட்டாளா? பாருங்க செல்லக்குட்டிகளா, ஷீலா குழந்தைக்கு ஒரு கொசு கடிச்சிடக்கூடாதாமா, அதனால ஒரு எவ்வளவு பெரிய பெட்டு கொசு வலையோட அனுப்பியிருக்கிறாங்க. பெட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி உள்ள போய் பாருங்க. இந்த மாதிரி யாராவது உள்ள போய் பார்க்கணும்.
உள்ள போய் போகணுமா? இருங்க பாப்போம். இங்க பாருங்க, டோரை திறந்து உள்ள போயிடலாமா?
போயிடலாம்.
இங்க பாருங்க, குழந்தைக்கு தலைவாணி ஒண்ணு இருக்கு. இங்க பாருங்க, இதுல தலை வச்சுக்கும் போல குழந்தை. குழந்தை அழகா தலை வச்சுக்கிட்டு அழகா படுக்கிற மாதிரி பெட்டு கொடுத்துருக்காங்க. சுத்தியும் கொசு வலை இருக்குது. ஒரு கொசு கூட கடிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி கொசு வலை கொடுத்துருக்காங்க.
கொசு வலையோட பெட்டு கொடுத்துருக்காங்க. குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே நிறைய அந்த செல்லக்குட்டி அனுப்பியிருக்குது. நாங்களே கூட இப்படி வாங்கி வைக்கல. அந்த பாப்பா முன்கூட்டியே எல்லாம் அனுப்பியிருக்காங்க. நன்றி பாப்பா உனக்கு. ஆனால் எங்கே இருந்தாலும் நீ ஒரு தடவை. ஆனால் நான் கூட இந்த மாதிரி பெட்டு இன்னைக்கு தான் பார்த்துக்கிறேன். அந்த கொசு வலை பெட்டு இந்த மாதிரி நான் வாங்கணும்னு தான் தோணுச்சு. ஆனால் நீ வாங்கி அனுப்பிட்டே இருந்தாலும் ரொம்ப உனக்கு நன்றி செலுத்திக்கிறேன். அந்த செல்லக்குட்டிகள்லாம் என்னென்ன அனுப்பியிருக்கிறாங்கட்டு, குழந்தைய தூங்க வைக்கிற பெட்டு, இது குழந்தைய தூக்கிட்டு போகிற பெட்டு, 3 மாதம் ட்ரெஸ்ஸு, பிறந்ததே போகிற ட்ரெஸ்ஸு, ஒத்தனை ட்ரெஸ்ஸு ஒரே பாப்பா அனுப்பியிருக்குது. இங்கே பாருங்க, இது வந்து பிறந்ததாலே போடுற ட்ரெஸ் ஆமா. இது வந்து 3 மாசத்துல போடுற ட்ரெஸ் ஆமா. பாருங்க, எல்லா கலரு, ரோஸ் கலரு, அந்த பாப்பாவுக்கு என்னென்ன கலர் பிடிச்சிருக்குதோ அத்தனை கலர் அனுப்பியிருக்கிறாங்க. நிறைய ட்ரெஸ்ஸுங்க. நான் கூட கம்மியாக தான் வாங்கி வச்சேன். சென்னையிலேருந்து செல்லக்குட்டி ரொம்ப நன்றி உனக்கு. ஆனால் ஷீலா பாப்பாவுக்காக நீ வாங்கி வச்சு நான் கம்மியாக தான் வாங்கினேன். அவ்வளோ ட்ரெஸ்ஸு நீ குரியரில் அனுப்பினதுக்காக ரொம்ப நன்றி.